நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேசன் புழுங்கல் அரிசியில் எப்படி முறுக்கு சுடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அரிசியில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்தி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஊறிடுச்சு. ஊறின அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா கெட்டியாக ஆட்டுற வரைக்கும் நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். ஆட்டிடுச்சு பாருங்கள், நல்லா கல் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கல் மாதிரி இருக்கணும். கல் மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு முறுக்கு சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா நம்ம கடலை மாவு நிறைய சேர்த்திட்டே இருக்கணும். அப்புறம் அது வேறு டேஸ்ட்டாக போயிடும். இப்போது நம்ம பொட்டுக்கடலையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் பவுடர் ஆகிற வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த ஆட்டி வச்சுருந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது கூட ஓமம், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தி, அது கூட கடலை மாவையும் சேர்த்தி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். கடலை மாவு ஹெல்த்தி தான் குழந்தைகளுக்கு. அதனால் கடலை மாவு போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். கடையில் வாங்குகிற அரிசி மாவை விட நம்ம வீட்டிலையே ஆட்டி நல்லா சுட்டால் நல்லாயிருக்கும். இது கூட சூடான எண்ணெய் 2 கரண்டி சேர்த்தி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. சூடான எண்ணெயில் பிணைஞ்சா முறுக்கு வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது எண்ணெய் குடிக்காது. இப்போ பிணைஞ்சாச்சு. பிணைஞ்ச மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முறுக்கு குழலில் போட்டு நம்ம ஒரு கரண்டியில், நான் வந்து கரண்டியில் வந்து சுற்றிக்கிறேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பேப்பரோ இல்லைன்னா வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் கூட சுற்றியும் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். கரண்டியில் போட்டு போட்டால் அப்படியே எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொன்றா முறுக்கு கரண்டியில் வச்சு சுற்றிக்கலாம். அதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியில் வச்சு சுற்றி எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிக்குது. இது எப்படி முறுக்கு வெந்துருச்சு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எண்ணெய் இப்போ கொதிக்குது பார்த்தீங்களா, இந்த கொதிக்கிறதெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு அப்படின்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போடுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் அடங்கிருச்சு பார்த்தீங்களா. இப்போ முறுக்கு நல்லா வெந்துருச்சு. ரேஷன் கடையில் வாங்கின அரிசியில் முறுக்கு எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்களேன். உங்கள் வீட்லேயே குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்குறத விட வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா பெஸ்ட். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அம்மா சுத்த முறுக்கு.
வாங்க சாப்பிட. முறுக்கு சூப்பராக இருக்கு. வாங்க.